மாதிரி ஓய்வூதியர் சங்கம் ஒரு சங்கம் மட்டுமல்ல, மின்சார ஓய்வூதியர் சங்கம், போக்குவரத்து ஓய்வூதியர் சங்கம், பள்ளி கல்வி ஆசிரியர் ஓய்வூதியர் சங்கம், BSNL ஓய்வூதியர் சங்கம், தபால் ஓய்வூதியர் சங்கம், பல்வேறு ஓய்வூதியர் சங்கங்களை இணைத்துக் கொண்டு நாங்கள் ஒன்றுபட்ட அனைத்து ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பு வைத்துக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம். அதனால் அரசு இப்படி தூங்கிக் கொண்டிருக்க கூடாது. நாடோடி மன்ன படத்துல சொல்லுவாங்க, தூங்காதே தம்பி தூங்காதே, பணிகளில் தூங்கினவன் கதை என்ன ஆகும் அப்படின்னு அதை பல விவரங்களை அதுல சொல்லியிருப்பாங்க. அந்த அடிப்படையில பட்டுக்கோட்டையின் பாட்டை புரிந்து கொள்ளுங்கள். சாம்சங் போராட்டத்தில் தலைமை தாங்கி நடத்திய கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? 16 ஆண்டுகளாக 10,000 ரூபாய்க்கு 15,000 ரூபாய்க்கு அந்த தொழிற்சாலையில் பணிபுரிந்த, தென்கொரிய நாட்டு கம்பெனிக்காக பணிபுரிந்த அந்த தொழிலாளர்களுக்கு சங்கமே கிடையாது. 17வது ஆண்டு தான் அவங்க போராட்டத்துக்கு வராங்க. வரும்போது அரசியல் வேண்டான்னு தான் சொல்றாங்க. ஆனா நிக்க முடியல. CIT சங்கத்துக்கு வராங்க. தொடர்ந்து பல்வேறு தொழிற்சாலைகளில் போராட்டம் நடத்தி ஊழியர்களை பாதுகாத்து முன்னேற்றத்தை கொடுத்திருக்கக்கூடிய ஒரே சங்கம் அந்த சங்கம் தான் பொறுப்பேற்று நடத்துது. 35 நாளாக போராட்டம். தொழிற்சங்கத்தை பதிவு செய்யுங்கள் என்று சொல்றாங்க. ஒரு லெட்டர் பேடு, ஒரு 7 பேர் இருந்தால் சங்கத்தை பதிவு செய்யலாம்.
எல்லா பிளாக்கும் கவர் ஆகும்.
ஆனா 1550 பேரில் 1550 பேர் அந்த சங்கத்துல இருக்காங்க. 300 பேர் தான் இல்லை. சங்கத்தை பதிவு பண்ண வேண்டாமா? சாதாரணமா கோரமல்லத்துல இருக்கக்கூடிய லேபர் ஆபீஸ்ல பதிச்சிருவாங்க.
அவரு
ஆனா சென்னையில காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய லேபர் ஆபீஸ்ல பதிவு பண்ணாங்க.
வந்து
அரசு என்ன செய்யுது? அந்த கொரிய கம்பெனிக்காரன் சொல்லுதான் தொழிற்சங்க பேர்ல சாம்சங்னு வார்த்தையே வரல. அந்த கம்பெனியில வர அந்த கம்பெனி சங்கத்தை தானே வைப்பான் தொழிலாளி. அப்பா பேரைத்தானே போட முடியும், சித்தப்பா பேரமையா போட முடியும், சித்தா பேர்.
ஆமா.
அப்படி அவன் சொல்வதை அரசு கேட்டுக்கொண்டிருந்தது.
அவர்
தொழிற்சங்க பதிவாளர் கேட்டுக்கொண்டிருந்தார், தொழிலாளர் மந்திரி கேட்டுக்கொண்டிருந்தார், ஸ்டாலின் அவர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறாரா? தொழிற்சங்கத்தையும் தாண்டி CPM, CPI, VCK தலைவர்கள், காங்கிரஸ் தலைவர்கள் வந்து அந்த மறியல் போராட்டத்துக்கு போன பிறகுதான் ஸ்டாலின் முடிச்சு பார்த்தார். 3 சின்ன அமைச்சர்களை பேச்சுவார்த்தைக்கு அனுப்பிவிட்டார். அவனெல்லாம் கம்பெனிக்காரன் ஏமாத்திட்டான். தொடர்ந்து போராட்டம் நடக்கு. அதுக்கு பிறகுதான் CIT தலைவர்களை அழைத்து பேசினாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க தற்காலிகமாக போராட்டத்தை நிப்பாட்டினாங்க. ஹைகோர்ட்ல உள்ள கேஸ், பெண்டிங் கேஸ் ஜனவரி 27 வரைக்கும் டைம் கொடுத்தது. ஒழுங்கா பதிவு டைம் முடிஞ்சது. பூ போல அந்த பதிவு செய்த ஆர்டரை கொடுத்தாங்க சங்கத்துல. வந்து விடியல் அரசு இப்படி இருக்கலாமா? தொழிலாளர் நலத்துறை இப்படி இருக்கலாமா? நீங்க யாருக்காக இருக்கீங்க? தொழிலாளர்களுக்காக இருக்கிறீர்களா? அரசு ஊழியர்களுக்காக இருக்கிறீர்களா? ஆசிரியர்களுக்காக இருக்கிறீர்களா? சத்து ஊழியர்களுக்காக இருக்கிறீர்களா? கார்பரேட்டுக்காக தான் இருக்கிறீர்களா? கார்பரேட்டுக்கு அவன் இருக்கான். குஜராத்துக்கார 2 பேரும் மந்திரியா இருக்கான், பிரதமராக இருக்கிறான், உள்துறை அமைச்சராக இருக்கிறான். அவன் யாருக்காக இருக்கான்? அம்பானிக்காக இருக்கான், அதானிக்காக இருக்கான். நீங்க யாருக்காக இருக்கிறீங்க? ஸ்டெர்லைட் அனில் அகர்வாலுக்காக இருக்கீங்களா? மதுரை டங்ஸ்டன் வேதாந்தா தான் ஸ்டெர்லைட் முதலாளி தான். தஞ்சை டெல்டாவில ஐரோ அந்த இது இயற்கை எரிவாயு எண்ணெய் கிணறு 256 கிணறு தோண்டுவதற்கு உத்தரவு வாங்கினவன் இந்த வேதாந்தா ஸ்டெர்லைட் முதலாளி தான். டெல்டா என்ன ஆகும்? உணவு உற்பத்தி என்ன ஆகும்? நம்ம மாநில மனிதனம் அரிசி, அந்த அரிசிக்கு 3 மாசத்துக்கு முன்னால வரி போட்டான் நிர்மலா சீதாராமன். GST 20 ரூபா ஒரு கிலோவுக்கு அரிசிக்கு வரி. அந்த கார்பரேட்டுகளோடு நீங்கள் சமரசமாக போகிறீர்களா? எங்களோடு சமரசமாக போகிறீர்களா? நாங்க 1 கோடி பேர் என்பதை இந்த அரசுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. அந்த ஒற்றுமையை காட்டுவதற்காகத்தான் இந்த தர்ணா போராட்டம் நடத்துகிறது. பொதுவாகவே ஸ்டார்டிங் ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஸ்ட்ரைக்னு வந்துட்டுனா ஆயிரக்கணக்கில் வருவாங்க. இது முத போராட்டம், புள்ளி வைக்கிற மாதிரி தான் தர்ணா. நாம் எதிர்பார்த்ததும் 1000 பேர் வந்திருப்பதும் ஒரு 500 பேர் கொஞ்சம் போயிட்டே இருக்காங்க, நைட்டு போவாங்க. இதெல்லாம் பலகீனம் அல்ல. அடுத்து 25ஆம் தேதி நடக்கக்கூடிய மறியல் போராட்டத்தில் 2000 3000 பேர் வரக்கூடிய வாய்ப்பு. அரசு ஊழியர் சங்கமும் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியும் மூட்டாவும் பல்வேறு அமைப்புகளும் ஜாக்டோ ஜேவும் சேர்ந்து நடத்தக்கூடிய அந்த மறியல் போராட்டம் வெற்றிகரமாக நடைபெற இருக்கிறது. அதற்கடுத்து தொடர்ந்து காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் அலைகடலான அரசு ஊழியர் சங்கம் விடுக்கக்கூடிய அறைகூவல்களுக்கு இணைந்திருக்கக்கூடிய கூடியிருக்கக்கூடிய அனைத்து சங்கங்களும் சகோதர சகோதரிகளும் ஆயிரக்கணக்கில் திரள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, உங்களோடு நூற்றுக்கணக்கில் இந்த ஓய்வு பெற்ற ஊழியர்களும் 80 வயதானாலும் 70 வயதானாலும் 67 வயதானாலும் உங்களோடு அந்த மறியல் போராட்டத்திற்கும் வர தயாராக இருக்கிறோம். எங்களது சங்க மாநில செயற்குழு 13ஆம் தேதி திருப்பத்தூரில் நடைபெற இருக்கிறது. அதுல சரியான ஒரு முடிவை அவர்கள் எடுத்து அறிவிப்பார்கள். உங்களோடு களம் காணுவதற்கு, மறியல் களம் காணுவதற்கு நாங்களும் தயார் தயார் என்று கூறிக்கொண்டு ஒன்றுபடுவோம், முன்னேறுவோம், போராடுவோம், முன்னேறுவோம் என்று கூறி போராடும் ஊழியர்களுக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.